இப்போ டிஎன்பிஎஸ்சி திருக்குறள் அதிகாரம் மொத்தம் இருபது கொடுத்துருக்காங்க சிலபஸில். அதில் வந்து மூணாவது அதிகாரமாக ஊக்கமுடைமை இருக்குது. இப்போ ஊக்கமுடைமை வந்து திருக்குறள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு திருக்குறள், உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. இந்த திருக்குறளோட பொருள் பார்ப்போம். ஒருவர் உடையவர் என்று சொல்லத்தக்கது அவரிடம் உள்ள ஊக்கமே. ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் உடையவர் ஆக மாட்டார். அடுத்து இரண்டாவது திருக்குறள், உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இதோட பொருள் வந்து ஊக்கமே ஒருவருடைய நிலையான செல்வம், மற்ற செல்வம் எல்லாம் அவரிடம் நிலைக்காமல் நீங்கி விடுவன ஆகும். அடுத்து மூணாவது திருக்குறள், ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். இதோட பொருள், ஊக்கத்தை உறுதி பொருளாக கொண்டவர்கள் தம் கைப்பொருளை இழந்தாலும் அவர்கள் கலங்கி நிற்க மாட்டார்கள். தம் கைப்பொருளை இழந்தாலும் கலங்கி நிற்க மாட்டார்கள். யாருன்னா ஊக்கத்தை உறுதி பொருளாக கொண்டவர்கள். அடுத்து நாலாவது திருக்குறள், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உளை. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உளை. தளராத ஊக்கம் உடையவனிடத்தில் செல்வமானது தானே வழிகேட்டு வந்து சேருமா. எப்படின்னா, நல்ல தளராத ஊக்கம் வந்து மனசுல இருக்கவங்க அவங்ககிட்ட செல்வமே தானே வழிகேட்டு வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க இந்த திருக்குறளோட பொருள். அடுத்து அஞ்சாவது திருக்குறள், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. நீர்ல பூக்கின்ற பூவோட காம்பின் நீளம் நீரின் உயரத்திற்கு இருக்குமா, அதுபோல ஒருவரோட ஊக்கத்தின் அளவிற்கு அவரது முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறதான் இதோட பொருள். இதுல வந்து அதுபோல என்ற ஓம உருபு இந்த திருக்குறள்ல மறைஞ்சு வந்திருக்கு. அதனால இது எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்து ஆறாவது திருக்குறள், உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. எண்ணுவதை உயர்ந்ததாகவே இருக்க வேண்டும். எண்ணுவது வந்து உயர்ந்ததாகவே இருக்க வேண்டும். எண்ணங்களை நான் எப்பயும் நம்ம உயர்ந்ததாகவே எண்ணம் இருக்க வேண்டும். ஒருவேளை அந்த எண்ணிய எண்ணம் கைகூடா விட்டாலும் நம்ம நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அந்த உயர்வான எண்ணங்கள் எண்ணுவதை வந்து விட்டுவிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க இந்த திருக்குறள்ல. அடுத்து ஏழாவது திருக்குறள், சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதம்பிற் பட்டுப் பாடொன்றும் களிறு. சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப் பாடொன்றும் களிறு. இதோட பொருள் வந்து பல உடம்பு பல அம்புகள் வந்து யானையோட உடம்பை தைத்தாலும் அது தளராமல் நின்று அதோட பெருமையை வந்து நிலைநிறுத்துமா. அதுபோல ஊக்கமுடையவர்கள் வந்து அழிவு வந்த போதும் தளர்ச்சி அடைய மாட்டார்கள். அதுபோல அப்படின்ற உவம உருபு இந்த திருக்குறள்ல மறைஞ்சு வந்திருக்கனால இது எடுத்துக்காட்டு உவமை அணி.
அடுத்து எட்டாவது திருக்குறள், உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. உள்ளத்தில் ஊக்கம் இல்லாதவர்கள் இந்த உலகில் தான் சிறந்த வள்ளல் என்ற பெருமையை அடைய மாட்டார்கள் அப்படிங்கிறதா இந்த திருக்குறளோட பொருள். உள்ளத்தில் ஊக்கம் இல்லாதவர்கள் இந்த உலகில் தான் சிறந்த வள்ளல் என்ற பெருமையை அடைய மாட்டார்கள். அடுத்து ஒன்பதாவது திருக்குறள், பரியது கூறுங்கோட்டது ஆயினும் யானை வெருவும் புலிதாக் குறின். பரியது கூறுங்கோட்டது ஆயினும் யானை வெருவும் புலிதாக் குறின். பரியது அப்படின்னா பெரிய உருவம், பெ கூறுங்கோட்டது ஆயினும் கூர்மையான தந்தங்களை உடைய யானை. பெரிய உருவமும் கூர்மையான தந்தங்களையும் உடைய யானை ஊக்கம் நிறைந்த புலியின் தாக்குதலுக்கு அஞ்சுமா. அதாவது பெரிய உருவமும் கூர்மையான தந்தங்களையும் கொண்ட யானையும் ஊக்கம் நிறைந்த புலியும் தாக்குதலுக்கு அஞ்சும். அடுத்து பத்தாவது திருக்குறள், உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரம் மக்களாலதே வேறு. உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரம் மக்களாதலே வேறு. இந்த இதில் வந்து உரம் அப்படின்னா வலிமை. ஒருவனதோட வலிமை என்பதுதான் மிகுந்த ஊக்கம். ஒருவனது வலிமை என்னன்னா மிகுந்த ஊக்கம். அப்படி ஊக்கம் இல்லாதவர்கள் வெறும் மரம் போன்றவர்கள் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. மனிதர்களாக தோற்றம் கொண்டிருப்பது தான் வித்தியாசம் அப்படிங்கிறதா இது பத்தாவது திருக்குறளோட பொருள். அவ்வளோதான். அடுத்த திருக்குறள் வந்து அடுத்த அதிகாரம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.